அக்கினியில் நடந்து வந்தோம் ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா தண்ணீரை கடந்து வந்தோம் நாங்கள் மூழ்கி போகலப்பா உங்கள் கிருப எங்கள விட்டு இமை பொழுதும் உங்க உங்கள் கிருபா விட்டு நீமை பொழுது விலகலப்பா எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் எங்கள் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையும் நீர் செங்கடலை நீர் பீழந்தீர் செம்மையான பாதை தந்தீர் கோட்டைகளை யோசனையால் தகத்தீர் இங்கொழியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர் கொழியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையும் நீர் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையும் நீர் பலவித சோதனையால் புடமிடப்பட்டோம்மையா பொன்னாக மாற்றி விட்டீர் புது இருதயம் தந்து விட்டீர் எங்கள் தலையை என் அபிஷேகம் செய்து விட்டீர் எங்கள் தலையை என்னையினால் அபிஷேகம் செய்து விட்டீர் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையும் நீர் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையும் வருடங்களை உமது கிருபையினால் நாள் கடந்தோம் இனிவரும் நாட்களெல்லாம் உம் தன் மகிமைதனை காண்போம் எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம் எங்கள் ஆயுள் உள்ளவரை இசு நாமத்தை உயர்த்திடுவோம் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையும் நீர் எங்கள் தேவன் நீர் எங்கள் ராஜா நீர் நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையும் நீர்